அது இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எப்போ பார்த்தாலும் நாங்கள் வந்து இந்திய எதிர்ப்பு, நாங்கள் தான் எல்லாத்தையும் கட்டி காப்பாற்றுறோம்னு சொல்கிறவங்க. இவங்க என்ன பண்ணாங்க, 2017 தடையிருந்த ஒரு வழக்கை நேற்று வந்த பொழுது இவங்க மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதியரசர் நாகரத்னா திரு மகாதேவன் அமர்வு முன்பு வந்த பொழுது தமிழக அரசு சார்பில் வாதாடும் பொழுது வந்து இவங்க வந்து இங்கே அரசியல் பேசுகிற மாதிரியே வந்து உச்சநீதிமன்றத்துலேயும் மொழி பிரச்சனை அது இதுங்கவும் உச்சநீதிமன்றம் மிக கடுமையான கண்டனங்களை தான் தெரிஞ்சிருக்கும்.
ம்.
உங்கள் இந்த மொழி பிரச்சனை இந்த அரசியல்லாம் வந்து நீதிமன்றத்துக்கு வெளியே வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு வந்து காட்டமாகவே சொல்லியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
6 வார காலங்களுக்குள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நவோதயா பள்ளிகள் தொடங்குவதற்கான இடங்களை கண்டறிந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போட்டு 6 வார காலத்துக்கு அப்புறம் வந்து இந்த வழக்கை வந்து ஒத்தி வைத்திருக்கிறார்கள்.
ஒத்தி வைக்கிறாங்க.
அதாவது இவங்க எப்போ பார்த்தாலும் என்னமோ தமிழை இவங்க மட்டும்தான் காப்பாற்றுற மாதிரி, இந்திய எதிர்ப்பை இவங்க மட்டும்தான் எடுத்து பண்ணுற மாதிரியும் வேற யாருமே பண்ணாத மாதிரியும் ஒரு போலியான ஒரு பிம்பத்தையும் தான் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே உருவாக்கி வைத்திருக்கிறது.
ம். ம்.
நாங்கள் என்ன குடிய மாட்டோம் அப்படிங்கிறது, அங்கே போய் 4 சோற்றுக்குள்ளே வந்து காலில் விழுந்துட்டு வர்றதெல்லாம் அந்த கூத்து தான் பண்ணுவாங்க.
ம்.
தவிர மக்கள் மேலே அக்கறையோ இல்லை மாணவர் மேலே அக்கறை இருந்தால் இப்போ உச்சநீதிமன்றம் கூறியது போல மத்திய அரசோடு கலந்து பேசி ஒரு சுமூகமான ஒரு தீர்வை கொண்டு வந்திருக்கலாமா இல்லையா? அதெல்லாம் இவங்க செய்யவே மாட்டாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னன்னா கொள்ளையடிக்கணும், பாக்கெட்டில் போடணுங்கிறது தானே தவிர மாணவர்கள் மக்கள் மேலும் விவசாயிகள் மேலும் துளி கூட அக்கறை இல்லாத ஆட்சி தான் நடைபெற்று வருகிறது அப்படிங்கிற உண்மை.
ம். ம். வணக்கம். இன்றைய நம்மளுடைய சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல வழக்கறிஞர் VAIGAI ANAND sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
கோர்ட்டில் வந்துட்டு ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நவோதயா ஸ்கூலை பற்றி தான் போயிட்டு இருக்கு. 6 வாரத்து காலத்துக்குள்ள அதுக்கான நீங்கள் அமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ ஒன்று போயிட்டு இருக்கு. இது வந்து 2017 எடப்பாடி ஐயா ஆட்சியில் இருக்கும்போது நடந்த ஒரு விஷயம். அதை பற்றி நம்ம மக்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா, என்ன நடக்குது அப்படின்னு?
அதாவது மத்திய அரசு வந்து நவோதயா பள்ளிகள்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீமை வந்து கொண்டு வராங்க. அது எப்போ கொண்டு வந்ததுன்னா அதையும் இப்போ வந்து தெளிவாக சொல்ல வேண்டிய ஒரு இதில் இருக்கும். ஏன்னா இப்போ ஆளுகின்ற பாஜக தான் கொண்டு வந்ததுங்கிற மாதிரி இங்கே திமுகவை சார்ந்தவர்கள் வந்து வழக்கம் போல் திமுக மேலே உருவாக்குறாங்க.
ம். ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க.
அது கிடையாது.
ம்.
இவங்க வந்து காங்கிரஸ் அரசாங்கத்தில் இவர்களும் மந்திரி சபையில் அங்கம் வகித்த போது தான் இந்த இதை வந்து பார்லிமெண்ட்டில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
அப்போ வந்து இது என்ன நடக்குதுன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நவோதய பள்ளிகளை வந்து தொடங்கணும் இந்தியா முழுவதுமே அப்படிங்கிறது தான் அந்த திட்டத்தோட நோக்கம்.
ம். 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 ம்.
அப்படி வர்றப்ப இந்த இது வந்தப்ப ஒருத்தர் வந்து இங்கே உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்கிறார்.
ம். ம்.
இந்த மாதிரி நவோதயா பள்ளிகளை இன்னும் தமிழக அரசு வந்து செயல்படுத்துவதற்கான எந்த இதுவுமே பண்ணலை, ஆக்கப்பூர்வமான எந்த பணிகளையும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறார்.
ம். ம்.
உடனே சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா, நவோதயா பள்ளிகள் நீங்கள் ஏன் தொடங்காமல் இருக்கீங்க, உடனே தொடங்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு போடுறாங்க.
ம்.
அந்த உத்தரவை எதிர்த்து மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் வந்து முதல்வராக இருக்கும் பொழுது 2017 தான் உச்சநீதிமன்றத்தை நாடி, தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தை நாடி வந்து அந்த சென்னை உயர்நீதிமன்ற வழக்கின் இதை வந்து தடை உத்தரவு வாங்கணும். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு வந்து தடை வாங்கணும். இந்த மாதிரி வந்து இந்த நவோதய பள்ளிகளுக்கு எதிராக நம்ம தடை வாங்கினது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலான அரசு தான் அன்றைக்கி வந்து தடை வாங்குச்சு. அது இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எப்போ பார்த்தாலும் நாங்கள் வந்து இந்தி எதிர்ப்பு, நாங்கள் தான் எல்லாத்தையும் கட்டி காப்பாற்றுறோம்னு சொல்கிறவங்க இவங்க என்ன பண்ணாங்க, 2017 தடையிருந்த ஒரு வழக்கை நேற்று வந்த பொழுது இவங்க மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதியரசர் நாகரத்னா திரு மகாதேவன் அமர்வு முன்பு வந்த பொழுது தமிழக அரசு சார்பில் வாதாடும் பொழுது வந்து இவங்க வந்து இங்கே அரசியல் பேசுகிற மாதிரியே வந்து உச்சநீதிமன்றத்துலேயும் மொழி பிரச்சனை அது இதுங்கவும் உச்சநீதிமன்றம் மிக கடுமையான கண்டனங்களை தான் தெரிஞ்சிருக்கும். உங்கள் இந்த மொழி பிரச்சனை இந்த அரசியல்லாம் வந்து நீதிமன்றத்துக்கு வெளியே வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு வந்து காட்டமாகவே சொல்லியிருக்கிறாங்க. என்ன? அதே மாதிரி மாணவர்கள் மேலே வந்து அழுத்தத்தை வந்து திணிக்காதீங்கிறது பர்டிகுலராக சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்களோட அரசியலுக்கு வந்து மாணவர்கள் மேலே வந்து ஒரு அழுத்தத்தை திணிக்காதீர்கள், உங்கள் இந்த மொழி பிரச்சனை இந்த அரசியல்லாம் வந்து நீங்கள் நீதிமன்றத்துக்கு வெளியே வச்சுக்காங்க அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இந்த 2017 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் இருக்கிறப்போ வந்து ஸ்டே வாங்கணும், அந்த ஸ்டேவும் வந்து வெக்கேட் பண்ணிட்டாங்க. வெக்கேட் பண்ணிட்டு உச்சநீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டிருக்குன்னா, 6 வார காலங்களுக்குள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நவோதயா பள்ளிகள் தொடங்குவதற்கான இடங்களை கண்டறிந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போட்டு 6 வார காலத்துக்கு அப்புறம் வந்து இந்த வழக்கை வந்து ஒத்தி வைத்திருக்கிறார்கள். அப்போ இதில் நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, அதாவது இவங்க எப்போ பார்த்தாலும் என்னமோ தமிழை இவங்க மட்டும்தான் காப்பாற்றுற மாதிரி, இந்தி எதிர்ப்பு இவங்க மட்டும்தான் எடுத்து பண்ணுற மாதிரியும் வேற யாருமே பண்ணாத மாதிரியும் ஒரு போலியான ஒரு பிம்பத்தையும் தான் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே உருவாக்கி வைத்திருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் வந்து கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தை நாடி வழக்கை தடை பெற்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் முதல்வராக இருக்கும் பொழுது தான் உச்சநீதிமன்றத்திலே இந்த தடை உத்தரவை வாங்கினோம். ஆனால் இன்னைக்கு இந்த விடியாத அரசு அந்த தடையை நீக்க வச்சுட்டு இப்போ வந்து நவோதய பள்ளிகள் தொடங்குவதற்கான இடங்களை கண்டறியுங்கள் அப்படிங்கிற அளவுக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு உத்தரவு வாங்குற அளவுக்கு ஒரு கேவலமான அரசியல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வெளியவே சொல்ல மாட்டாங்க. இவங்க வந்து அங்கே போய் அரசியல் பேசியிருக்காங்க. அதான் உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு, இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் கோர்ட்டுக்கு வெளியே வச்சுக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் போடும் இரட்டை வேடம் அப்படிங்கிறத இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏற்கனவே வந்து ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, புதிய கல்வி கொள்கை முறையை வந்து கொண்டு வராதீங்க, அதாவது இந்தியை வந்து திணிக்காதீங்கன்ற மாதிரி ஒரு போராட்டம் நடந்துட்டு இருந்தது. இப்போ அதை பார்க்கும்போது இந்த நவோதயா வந்து எதை பேஸ் பண்ணி வருது சார் இதனுடைய கல்வி இது?
இல்லைங்க, நவோதயா பள்ளியிலேருந்து மத்திய அரசு கொண்டு வந்தது மாவட்டத்துக்கு ஒரு பள்ளி. இப்போ நம்ம கேந்திர வித்யாலயா இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு இதுதான் வந்து அந்த இது பண்ணாங்க. அதை வந்து அதில் கட்டாயமாக ஹிந்தி இருக்குங்கிறதுனால தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து உச்சநீதிமன்றம் போய் தடையை வாங்கணும்.
நாங்கள் வாங்கின தடையும் அவங்க வந்து விளக்கிட்டு வந்து இன்றைக்கி வந்து நிற்கிறாங்க.
வலிக்கு.
வந்து இது வந்து அதான் மக்கள் மன்றத்தில் சொல்கிறேனே, இவங்க சும்மா சொல்கிறது ஒன்று, உச்சநீதிமன்றத்தில் சொல்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று.
ம் ம் ம்
தமிழர்களுக்கு எதிரான போக்கை தொடர்ந்து செய்து கொண்டு இருப்பது தான் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறத நான் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் ம். இந்த விவகாரத்தில் வந்து மத்திய அரசு வந்துட்டு இவங்கள நீதிமன்றத்தோட உட்கார்ந்து பேசினா இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதையும் சொல்லியிருக்காங்க.
ம்
நீங்கள் எதற்கு எடுத்தாலும் இதில் வந்து எங்கள் மாநில அரசு, மாநில அரசுங்க, மாநிலம்ங்கிறது வந்து கூட்டாட்சி தத்துவத்தை நீங்கள் கடைபிடிங்க.
ம்
மத்திய அரசின் இந்தியாவின் ஒரு அங்கம் தான் உங்களுது. நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் வந்து மாநில அரசு மாநில அரசுன்னு சொல்றீங்க. நீங்கள் மத்திய அரசோடு உட்கார்ந்து சுமூகமாக பேசி தீருங்கள்னு தான் சொல்கிறாங்க.
ம் ம்
இவங்க தான் எதுக்குமே போகிறது கிடையாது.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா இங்கே இருக்கிற ஆளுகின்ற மந்திரிகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டினாங்கன்னா இவங்க போய் உடனே இரவோடு இரவாக டெல்லி சென்று அங்கே போய் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்துட்டு மந்திரிகளை பார்த்துட்டு அங்கே வந்து சமரசம் பேசிட்டு வர்றது தான் இவங்களுக்கு தெரியுமே தவிர, இந்த மாதிரி மக்கள் நலன் சார்ந்த ஒரு விஷயங்களையோ மாணவர்கள் நலன் சார்ந்த விஷயங்களையோ போய் பேசலாம்ல.
ம் ம் ம்
இப்போ யார் போய் பேச வேணாங்கிறது, இப்போ போய் இங்கே இருக்கிற கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி போய் அங்கே இருக்கிற மத்திய மந்திரி தர்மேந்திர பிரதானை பார்த்து சொல்ல வேண்டியது தானே. அதுக்கெல்லாம் இவங்க போக மாட்டாங்க.
ம்
இவங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல், இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் வந்துச்சுன்னா உடனே இரவோடு இரவாக ஓடுறது, இல்லைன்னா உறவினர்களை அனுப்புறது, புரியுதுங்களா?
ம் ம் ம்
அங்கே போய் சம்மந்தப்பட்ட மந்திரிகளை பார்க்கறது, அங்கே போய் காலில் விழுகிறது, நாங்கள் என்ன குடிய மாட்டோம் அப்படிங்கிறது, அங்கே போய் 4 சோற்றுக்குள்ளே வந்து காலில் விழுந்துட்டு வர்றதெல்லாம் அந்த கூத்து தான் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
தவிர மக்கள் மேலே அக்கறையோ இல்லை மாணவர் மேலே அக்கறை இருந்தால் இப்போ உச்சநீதிமன்றம் கூறியது போல மத்திய அரசோடு கலந்து பேசி ஒரு சுமூகமான ஒரு தீர்வை கொண்டு வந்திருக்கலாமா இல்லையா? அதெல்லாம் இவங்க செய்யவே மாட்டாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னன்னா கொள்ளையடிக்கணும், பாக்கெட்டில் போடணுங்கிறது தானே தவிர மாணவர்கள் மக்கள் மேலும் விவசாயிகள் மேலும் துளி கூட அக்கறை இல்லாத ஆட்சி தான் நடைபெற்று வருகிறது அப்படிங்கிற உண்மை.
ம் ம். சார், இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆதி திராவிடரோட மாணவரோட விடுதியெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு அவங்க சொல்கிற ரீசன் என்னென்னா, மாணவர்களுடைய சேர்க்கை வந்து கம்மியாக இருக்குது, அதனால நாங்கள் இதை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிடுறோம். இன்னொன்று, நாங்கள் கொடுக்குற அந்த இடம் அக்காமடேஷன் வந்து மாணவர்களுக்கு வந்துட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, போடுற ஃபுட்டும் நல்லா இருக்கிறனால யாரும் படிக்க மாட்றாங்க, படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்றாங்க, அதனால நாங்கள் அந்த விடுதியெல்லாம் க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க ஒரு ரீசன். அப்படி சொன்னவங்க இப்போ மறுபடியும் அதே விடுதியை ஆரம்பிப்பதற்கான காரணங்கள் என்னவா இருக்கும்?
அதாவது இதுலேயும் வந்து அதாவது சமூக நீதி அரசுன்னு பெருமை பேசிட்டு திரிகிற இந்த திராவிட உருட்டு மாடல் அரசு வந்து எதுவுமே செய்யலை.
ம்
ஆதி திராவிட நலத்துறையின் கீழ் செயல்படும் மாணவ விடுதிகள் வந்து சிறப்பாக தான் செயல்பட்டு இருந்தது.
ம்
எப்போ அந்த விடியாத ஆட்சி வந்ததோ அப்போதிருந்து இன்று வரை நூற்றுக்கணக்கான விடுதிகளை வந்து மூடி இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா சமையல் செய்கிறதுக்குரிய ஆட்கள் பற்றாக்குறை ஒன்று, இடப்பற்றாக்குறை ரெண்டு, இன்னொன்று காவலர்கள் கிடையாது.
ம் ம் ம்.
காவலர்கள் வந்து ஒரு விடுதிக்கு ஒரு காவலர் இருப்பாங்கன்னா இப்போ 4 விடுதிக்கு ஒரு காவலராக. சமையல் செய்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா அப்புறம் எப்படி வருவாங்க?
சமைப்பு.
இன்னொன்று, தரமற்ற உணவுகள் தான் நாங்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விடுதியில் தங்கி படிக்கும் மாணவர்களே சொல்லியிருக்காங்க.
ம்.
அதாவது கால்நடைகளுக்கு கூட கொடுக்கறதுக்கு தகுதி இல்லாத ஒரு உணவை தான் வந்து எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பல இதில் வந்து அந்த விடுதியில் இப்போ தங்கி படிக்கும் மாணவர்கள் வந்து பண்ணுறாங்க. இவங்க வந்து ஆதி திராவிட நல மாணவர்கள் விடுதியை மாற்றிட்டு சமூக நீதி விடுதின்னு பேரை மாற்றினா போதுமா? அதாவது பேர் வச்சே சோறு வச்சேங்கிற மாதிரி இவங்க வந்து பேரை அந்த இந்த ஒரு இதான ஒரு கவர்ச்சியான பேரை வைக்கிறாங்களே தவிர எந்த திட்டத்தையும் செயல்படுத்துறதில்லை. இல்லை பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்கள்லையும் இந்த மாதிரி வந்து சரியான கட்டமைப்பு இல்லை, காவலர்களில் உரிய சமையல் செய்து கொடுப்பதற்கான ஆட்களை நியமிக்கவில்லை.
ம்.
இதனால தான் மாணவர் இன்னும் தரமான உணவும் இல்லை, புரியுதுங்களா? அதனால தான் மாணவர் சேர்க்கை வந்து குறையுதே தவிர நல்ல ஒரு இது கொடுத்தாங்கன்னா, உணவு கொடுத்தாங்கன்னா, ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை அங்கே இருந்துச்சுன்னா ஏன் மாணவர்கள் வந்து நிற்க போகிறாங்க அப்படிங்கிறது நீங்கள் இதில் பார்க்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ 2 நாட்களுக்கு முன்பு என்று நினைக்கிறேன், மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து இதே மாதிரி ஒரு ஆசிரியர் ஆதிதிராவிட நலத்துறையில் இருக்கின்ற பணிபுரிகின்ற ஒரு ஆசிரியரை வந்து பக்கத்தில் இன்னொரு இடத்துல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அந்த விடுதிக்கு காப்பாளராக போடுறாங்க.
ம். ம். ம்.
அவர் வந்து ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவர், அவர் வந்து வாத்தியாராக இருக்கிற ஒரு ஆசிரியை போய் அங்கே வந்து ஒரு காப்பாளராக போடுறாங்க. அவர் வந்து சொல்கிறாரு, ஏங்க எனக்கு வந்து இது ரொம்ப டிஸ்டன்ஸு, எனக்கு வந்து வயதான பெற்றோர்கள் இருக்கிறாங்க, என்னால் அவ்வளோ தூரம் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்கிறாரு.
ம். ம். ம்.
அங்கே போயிட்டு அங்கே வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து அந்த விடுதியில் பார்த்தீங்கன்னா போதுமான இதே இல்லை, சமைச்சு அந்த சமையல் பண்ணுறது வசதி இல்லை, அங்கே அந்த ஃபண்டே இவங்க அலாட் பண்ணலை.
வசதி எதுவுமே இல்லை. ம். ம். ம்.
அப்படிங்கன்னா இவர் மனம் இறங்கி இவர் காசெல்லாம் போட்டு வந்து அந்த ஆசிரியர் வந்து அவர் காசெல்லாம் போட்டு இந்த மாணவர்களுக்கு வந்து இது பண்ணியிருக்காரு. அந்த மன அழுத்தத்தால் வந்து தற்கொலையே செய்து கொண்டார் 2-3 நாட்களுக்கு முன்பாக.
அச்சோ.
இந்த மாதிரி கூத்தெல்லாம் இவங்க வந்து சமூக நீதினு பேசுறதுக்கு ஒரு தகுதியற்ற ஆட்சி தான் இப்போ நடைபெற்று இருக்குன்னு தான் நான் சொல்லணும். நான் வந்து ஏன்னா ஆதிதிராவிட பழங்குடியில் அந்த நலத்துறையின் கீழே வர்ற மாணவர்கள் வந்து அவர்களோட கல்வி மேம்படணும் அப்படிங்கிறக்காக அப்படி ஒரு துறையே உருவாகி அதை வந்து விடுதிகள் இது பண்ணி வந்து பண்ணுறாங்க. அதையே இவங்க வந்து திறம்பட இருக்கிறதையே வந்து இவங்க வந்து ஒழுங்காக இது பண்ண செயல்படுத்தலை, காவலர்கள் நியமிக்கலை, சமையல் பண்ணுறவங்களை நியமிக்கலை, தரமான உணவு கொடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா 40 கோடியில் புதுசாக விடுதி கட்ட போகிறாங்களாம். இந்த 40 கோடி எதுக்கு கட்ட போகிறாங்க? அதாவது இந்த 40 கோடியை வந்து அதை ஃபண்டை கரெக்டாக அலாட் பண்ணி இருக்கிற விடுதிகளை வந்து மேம்படுத்தினாலே இந்த 40 கோடி போதுங்கிறதான் என்னோட கருத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த 40 கோடி புதுசாக நீங்கள் கட்டுறதுக்கு இருக்கிறத வந்து சரி பண்ணிட்டு நல்ல உணவை கொடுங்க.
சரி பண்ணாலே கரெக்ட்.
ஏன் அதில் உங்களுக்கு கமிஷன் வராது? புதுசாக ஒரு பில்டிங் கட்டினா தான் கமிஷன் வரும். அதாவது கமிஷனுக்குரிய ஆட்சியாகத்தான் இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி இருக்குங்கிறது அது உண்மை. சமூக நீதி துளியும் கிடையாது. ஆதி திராவிடருக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கான அரசாக இது செயல்படவில்லை அப்படிங்கிறதான் என்னோட கருத்து.
ரொம்ப நன்றி சார். உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காகவும் மக்களுக்காகவும் பலதரப்பட்ட கருத்துக்களை எங்களோடு ஷேர் பண்ணிக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.